இருக்கின்ற நண்பர்களுக்கு முதலில் என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் உள்ளே வரும்பொழுது எங்களை வரவேற்ற அந்த மாணவ செல்வங்கள், இரண்டு பக்கம் வழிநெடுக நின்று கொண்டிருந்த அந்த அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய நன்றிகள். உள்ளே நுழைந்ததுக்கு பிறகு இங்கே இறை வணக்கம் பாடிய அந்த ஐந்து மாணவ செல்வங்களுக்கும், தமிழ்தாய் வாழ்த்து பாடிய மூணு மாணவ செல்வங்களுக்கும், குறிப்பாக வரவேற்பு நடனமாடிய அந்த ஏழு குழந்தைங்க என்ன அருமையாக, ஃபென்டாஸ்டிக் அந்த கோஆர்டினேஷன். நாங்களும் பல நிகழ்ச்சிகளை நாங்கள் கலந்துட்டு இருக்கிறோம். நாங்கள் நாங்களும் பல விதமான அந்தந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகள் தங்களுடைய திறமையை வெளிக்காட்டக்கூடிய அந்த நடனத்தை, வரவேற்பு நடனத்தை நாங்களும் பார்த்திருக்கின்றோம். ஆனால் கலைக்காவிரியில் சும்மா சொல்ல வேணும், எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பாக இருக்கக்கூடிய இது உலகமே தனி உலகம். இந்த கல்லூரிக்குள்ளே நுழைஞ்சிட்டாலே அவ்வளோ அழகாக அந்த குழந்தைங்களாம் ஆடும்போது அவ்வளோ எனக்கு ஒரு பெருமையாகும். அது இந்த நடுப்புற ஆடின குழந்தை பார்த்தீங்கன்னா புருவத்துலேருந்து எல்லாம் டான்ஸ் ஆடுது. ஸோ அந்த அளவிற்கு அந்த I'm so happy. இது ரொம்ப அருமையான அந்த கோஆர்டினேஷன் இருக்குது. அதே மாதிரி இந்த நான் முதலுக்காக ஆடின அந்த பத்து குழந்தைங்க அவ்வளோ அழகாக ஜோடி போட்டு என்னோட தமிழ்நாட்டினுடைய ஒரு முதலமைச்சர் கொண்டு வந்த திட்டத்தை எவ்வளோ அழகாக அந்த வரிகள், அந்த வரிகளுக்காக ஒரு அழகான ஒரு பாடல்கள், அந்த பாடலோடு சேர்ந்து இரண்டு மாணவிகளும் கூட சேர்ந்து பாடினது. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஈவினிங் நிகழ்ச்சியில் நான் கலந்துக்கிறதுக்கு ஒரு ஃபுல் தெம்போடு நான் என் திருச்சி மாவட்டத்துக்கு நான் போகிறேன் அப்படிங்கிற ஒரு உணர்வை எனக்கு கொடுத்துருக்கின்றது. ஸோ இந்த நிகழ்ச்சி அப்படிங்கிறது வந்து இப்போ நம்முடைய எழுத்தாளர் சொன்னது மாதிரி தான் வெரி ஃபஸ்ட் டைம் அவர் சொன்னார், இந்த மாதிரி நாட்டுப்புற பாடல்கள் சம்பந்தமான ஒரு பாடல்கள், ஒரு புத்தகங்கள் இன்றைக்கி வெளியிடப்படுகிறது. உண்மைதான். இன்றைக்கி உழைக்கின்ற வர்க்கமாக இருந்தாலும் சரி, அந்த உழைத்து வாழ வேண்டும் என்ற ஆசை கூட அந்த உழைக்கின்ற வர்க்கம் அனைவரும் அது கிராம பகுதியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, எந்த பகுதியாக சார்ந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம அறியாமல் ஒரு பாட்டு பாடிக்கிட்டே ஒரு வேலை பார்க்குறீங்க அப்படின்னா நமக்கு அந்த களைப்பு இருக்காது என்று சொல்வார். இதெல்லாம் ப்ரூவன் தியரி தான். அது எல்லாருமே அந்த காலத்தில் வா வாக்கியா வரப்பில் வேலை பார்க்கறதுலேருந்து அது வந்து மீனவர் சமுதாயமாக இருந்தாலும், விவசாய சமுதாயமாக இருந்தாலும், தொழிலாளர்களாக இருந்தாலும் நினச்சி பாருங்களேன், ஒரு பாடலோடு சேர்ந்து ஒரு பணியை செய்யும் பொழுது அந்த ஒரு களைப்பு இல்லாமல் அது போகும். இது ஏதோ தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் சொந்தம் இல்லை, இது ஒட்டுமொத்தமாக உலகத்தில் இருக்கின்ற பல நாடுகளும் இதை கடைபிடிக்கின்றது, பல மொழிகளும் இதை கடைபிடித்து கொண்டு தான் இருக்கின்றது. ஸோ அப்படி தமிழ் என்று வரும்போது நமக்கான பெருமை சங்ககால இலக்கியங்களிலிருந்து ஒரு நாட்டுப்புற பாடல்கள் அதை பற்றி நம்ம அதிகமாக நாங்கள் பேசியிருக்கிறோம், நிறையா படிச்சிருக்கோம் என்று சொன்னால் அதை அந்தந்த காலத்துக்கு தகுந்தாற் போல் பேராசிரியர்களும் ஆய்வாளர்களும் என்ன பண்ணால் தொகுத்து தொகுத்து வழங்கிட்டே வருவாங்க நம்மக்கிட்ட. அது நம்முடைய தமிழ் ஆசிரியர் தமிழ் பாடம் நடத்தும் பொழுது அது எப்படி அது வந்து நம்ம படித்து காட்ட வேண்டும், எப்படி இதெல்லாம் நம்ம படிச்செல்லாம் காமிச்சிருப்பாங்க. உங்கள் எல்லாத்துக்குமே அந்த அனுபவம் வாய்ந்தவளாகத்தான் நீங்கள் இருப்பீங்க நீங்கள். ஸோ ஒரு இது போன்ற ஒரு பாடல் இல்லாமல் வெறும்ன ஒரு வரிகளை மட்டும் சாதாரணமாக படிச்சுட்டு போகிறது எப்படி, அது ஒரு பாடலோடு சேர்ந்து நீங்கள் அதை படிக்கும்பொழுது உங்கள் மனசில் எப்படி அது பதிகிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம உள்ளபூர்வமாக பார்த்தோம். ஸோ இன்றைக்கி நம்முடைய பேராசிரியர் ஏதோ மாணவ செல்வங்களுக்கு வகுப்பில் நின்று பாடம் நடத்தி வழிநடத்துவதை காட்டிலும் இந்த சமூகத்தை நான் வழிநடத்திட வேண்டும் என்று ஆசைப்பட்டதன் விளைவாகத்தான் சதீஷும் ஆகாஷும் சேர்ந்து இன்றைக்கி இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு முயற்சியை இங்கே செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நம் அனைவரின் சார்பாக நம்முடைய பாராட்டுகளை நாம் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். ஸோ குறிப்பாக இன்னைக்கு ஒரு தேர்ந்தெடுக்க பார்த்தீங்கன்னா அந்த பனங்காடையின் பாடல்கள்னு சொல்கிறாங்க. பொதுவாக ஒரு பறவை அப்படின்னா ஒரு மெல்லிய ஒரு குரலை எழுப்பக்கூடியது, அதாவது பாட்டு பாடும் அப்படின்னா நம்ம குயிலை பற்றி நம்ம சொல்கிறோம். குயில்னு ஒரு பறவை இருக்குது, அது ரொம்ப அழகாக பாடும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த பனங்காடை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு வகையான பறவை தான். இது எங்கன்னா ஒரிசா, கர்நாடகா, தெலுங்கானா பா போன்ற மாநிலத்தோட மாநில பறவையாகவே இந்த பறவை இருக்கின்றது. பொதுவாக அந்த பறவைகளுடைய குணாதிசயம் என்னென்னா, தன்னுடைய கூட்டத்தோடு போகும்போது ஏதாச்சும் ஒன்று மிஸ் ஆகிடுச்சுன்னா அதுக்கு தகுந்தாப்புல ஒலி எழுப்போம். எங்கேயாச்சும் ஆபத்து வருகிறது என்று சொன்னால் அந்த ஆபத்துக்கு முன்கூட்டியே அறிந்து அதுக்கு தகுந்தாப்புல ஒரு ஒலியை எழுப்பி எல்லாரும் பாதுகாப்பாக இருங்க, அப்படி ஒரு ஆபத்து நம்மளை நோக்கி வருது அப்படிங்கிறத தன்னுடைய ஒலியின் மூலமாக அது எழுப்புவது தான் ஒரு பறவைகளுடைய ஒரு சாராம்சமாக இருந்தது. அது போன்று தான் இந்த புத்தகம் சார்ந்து பனங்காடையின் பாடல்கள், குறிப்பாக ஒரு பெண்களுடைய பாதுகாப்பை பற்றி சொல்வதாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு போதைப் பொருள் என்று வந்தால் அதற்கான அந்த அபாயத்தை பற்றி சொல்வதாக இருந்தாலும் சரி, ஒரு தேர்தல் சார்ந்த ஒரு தேர்தல் என்றால் எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவது. இதை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற அளவிற்கான ஒரு புத்தகமாக ஒரு சில பகுதிகளை நான் பார்க்கும்பொழுது என்னால் கண்கூடாக பார்க்க முடியும். இது மட்டுமல்ல, ஒரு இயற்கையுடைய மேன்மையை பற்றி எடுத்து சொல்வதாக, தமிழோடைய பெருமையை பற்றி எடுத்து சொல்வது, நம்முடைய தலைவர்களுடைய சிறப்புகளை எடுத்து சொல்வதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக இதில் அடங்கியிருக்குது என்று சொல்லும்போது இதை முழுமையாக நம் பிள்ளைகள் அதை நீங்கள் படித்திட வேண்டும். படிக்கும் பொழுது ஒவ்வொரு பாடலுக்கும் என்ன மாதிரியான இசையில் நீங்கள் வந்து பாட வேண்டும் என்கிற முதற்கொண்டு எல்லாத்தையுமே அழகாக தெளிவாக அங்கே கொடுத்துட்டார். ஸோ இதை நாம் எப்படி நாம் பயன்படுத்தி கொள்ள போகிறோம் அப்படிங்கிறதா முக்கியம். இப்போ ஒரு நாட்டினுடைய ஒரு முதலமைச்சர் இருக்கிறார், அவர் கொண்டு வருகின்ற திட்டங்கள் திட்டங்கள் அப்படிங்கிறது ஒரு நாளைக்கு அந்த திட்டங்கள் ஆரம்பிப்பாங்க, ஒரு ஃபோட்டோ எடுப்பாங்க, அடுத்த நாள் பேப்பரில் வரும், அடுத்த நாள் போயிடுவாங்க, அவ்வளோதான். ஆனால் அந்த திட்டத்துடைய பயனாளி, இப்போ நான் முதல் திட்டத்தின் மூலமாக எத்தனை பேர், எத்தனை லட்சம் பேர் பயன்பெற்றிருக்கிறார்கள். ஒரு தமிழ் புதல்வன் திட்டம் என்று வந்தால் புதுமை பெண் திட்டம், உதாரணத்துக்கு நம்முடைய திருச்சி மாவட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக மாதம் ஆயிரம் ரூபாய் பெற்றுக்கொண்டு உயர்கல்வியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுடைய எண்ணிக்கை என்பது ஐம்பத்தோராயிரம் பேர். இந்த ஐம்பத்தோராயிரம் பேரும் பயனாளிகளாக தான் வீட்டில் இருந்து தான் உண்டு, தான் வேலை உண்டு, கல்லூரி உண்டுன்னு இருக்கக்கூடிய பயனாளிகளை ஒரு அரசாங்கம் இன்னைக்கு தந்திருக்கின்றது. ஸோ நம்முடைய திருச்சி மாவட்டத்துக்கு மட்டும் ஐம்பது ஐம்பத்தோராயிரம் என்று சொன்னால் முப்பத்தெட்டு மாவட்டங்கள் நம்ம இருக்கின்றது. ஸோ ஒரு அரசாங்கம் கொண்டு வருகின்ற திட்டத்தை மிக எளிய முறையில் மக்களிடம் கொண்டு செல்கின்ற பணியாகத்தான் இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கின்ற இந்த புத்தகத்தை எங்களால் பார்க்க முடிகின்றது. ஆக தொடர்ந்து நம்முடைய சதீஷும் ஆகாஷ் ரெண்டு பேருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்ற பல்வேறு நிகழ்வுகளை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் நடத்திட வேண்டும். இது உங்களுக்கானதில்லை, இது ஒரு மிகப்பெரிய ஒரு சமுதாய பணியாக, தமிழுக்கான பணியும் இருக்கின்றது, சமுதாயக்கான பணியும் இருக்கின்றது, இசைக்கான பணியும் இருக்கின்றது. எல்லாம் ஒன்று சேரும் பொழுதுதான் ஒரு நாட்டு நடப்பு என்ன என்பதை மக்களால், அறிவு சார்ந்தவர்கள் மட்டுமல்ல, அறிவு குறைவாக இருக்கிறவங்க கூட எளிய முறையில் தெரிந்து கொள்கின்ற அளவுக்கான கருத்துக்களை தொடர்ந்து நீங்கள் வழங்கிட வேண்டும் என்று சொல்லி இந்த புத்தகத்தை வெளியிட்டமைக்கு உள்ளபடி எனக்கு ஒரு வாய்ப்பினை வழங்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள். குறிப்பாக நான் விடைபெற்ற பிறகு இது சார்ந்து இங்கே வாழ்த்துரை வழங்க வருகை தந்திருக்கின்ற அனைத்து ஆளுமைகளுக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றிகளை தெரிவித்து இந்த அளவின் உரை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்புரையாற்றிய மாண்புமிகு tamilnadu பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கு நன்றி.